சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. செங்கோட்டையன் அறிவித்தார் விஜய் எடுத்த புதிய அதிரடியான முடிவு, பதறும் மற்ற கட்சிகள். இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பரப்புரையை வந்து ஆற்றி கொண்டு வருகிறது. ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராகட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க பரப்புரை ஆற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து போயிட்டு இருக்காங்க. நிறைய முக்கியமான நிகழ்வுகளை பற்றி சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை பார்த்தீங்கன்னா அந்த பரப்புரையில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தவெக கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான முடிவுகள் மற்றும் பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள், அது மட்டும் இல்லாமல் தேர்தலில் எந்த மாதிரியான யூகங்களை வகுக்க வேண்டும், தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான முடிவுகளையும் பிளானையும் போட்டு கொடுப்பது அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் தான். குறிப்பாக இப்போ ரீசெண்டாக நடந்த பிரச்சாரத்தின் போதும் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் சொன்னதுனால தான் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தை எங்கே நடத்த வேண்டும், எப்படி பேச வேண்டும், குறிப்பாக அரசியலில் கூர்ந்து எப்படி பேச வேண்டும், எப்படி வந்து அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் இன்ச்சு பை இன்ச் ரூட்டு போட்டு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எந்த கட்சியுடன் கூட்டணி வகுத்தால் வெற்றி பெற முடியும், தேர்தல் யூகங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான முக்கிய முடிவுகளை அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் தான் தற்பொழுது வரை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அடுத்து எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகித்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய கூட்டணி, மெகா கூட்டணிக்கான பிளானை வந்து போட்டு கொடுத்திருக்கிறார். அதில் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாமக, அதுக்கப்புறம் தேமுதிக, அதாவது டிடிவி தினகரன் மற்றும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அடங்கிய கூட்டணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடனும் பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவுகளையும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அண்ணன் அவருடைய அரசியலுடைய அனுபவத்தை வைத்து எடுத்துக்கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த அனுபவம் விஜய் அவர்களுக்கு தேர்தல் சமயத்தில் கை கொடுக்க போகிறதா, இல்லை இந்த அனுபவமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து பாதாளத்துக்கு தள்ள போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் செங்கோட்டையனுடைய அனுபவங்கள் எங்கள் அரசியல் களத்தில் பயன்படுமா அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் தாவேக்காவிற்கும் விஜய் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பயன்படுமா அப்படின்றத மறக்காமல் மக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.